Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
அதிக உடல் எடையை அதிநவீன மருத்துவ தொழில்நுட்ப வசதிகளுடன் குறைக்க மைனஸ் கிளினிக் கோவையில் துவக்கம். அதிக உடல் எடையுடன் உள்ளவர்கள் தங்கள் உடல் எடையை குறைத்து தன்னம்பிக்கை தரும் வடிவமைப்பை பெற உதவும் அதிநவீன சிகிச்சைகளை வழங்கும் நிறுவனமான மைனஸ் கிளினிக் கோவையில் அதன் முதல் கிளினிக்கை துவங்கியது. இந்த புது கிளையை பிரபல திரைப்பட நடிகை பிரியா ஆனந்த் துவக்கி வைத்தார். இது கோவை ஆர்.எஸ்.புரத்தில் உள்ள கிழக்கு பெரியசாமி சாலையில் ஜவேரி பிரதர்ஸ் நகைக்கடைக்கு அருகே அமைந்துள்ளது. எஸ்.எஸ்.வி.எம் குழும நிறுவனங்களின் அறங்காவலர் திரு. மோகன்தாஸ் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர். மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டனர். மைனஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் ஜே. சரண்வேல் இதில் கலந்து கொண்டார். பாதுகாப்பான முறையில் ஒல்லியான உடல் அமைப்பை வழங்க ஐரோப்பா மற்றும் பெரும் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பின்பற்றப்படும் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை மைனஸ் நிறுவனம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்துள்ளது.
Mind and soul, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல எனக்கு கோயம்புத்தூர் such a beautiful city. The people are so loving and kind. The food is amazing. So Coimbatore எப்போதுமே வந்தாலே சந்தோஷம் தான். ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இன்னைக்கு நைட் ஃப்ளைட் பிடிச்சிட்டு திரும்ப போகிறேன்னு. But see, beauty is multifaceted, I think. எதுவுமே ஒன்றும் இல்லை. It also feels nice visually. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணும்போது, நம்ம யாராவது நம்மளை காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, obviously it feels really nice. But I think main long standing beauty is in good